கனடாவின் ரொரன்ரோவில் நாளைய தினம் அதி உச்ச வெப்பமான வானிலை நிலவும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. இது கடந்த 2 ஆண்டுகளில் பதியப்பட்ட ஆகக்கூடிய வெப்பநிலையாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வெப்ப அலை இன்று தொடக்கம் செவ்வாய்க்கிழமை வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 3 நாட்களுக்கும் அதிகபட்சமாக 30 பாகை செல்சியஸ் வெப்பநிலைக்கு மேல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக ஜூன் மாதத்தில் இவ்வளவு அதிக வெப்பநிலை இருக்காது என்ற போதிலும் இந்த 3 நாட்கள் விதிவிலக்காக இருக்கும் என சுற்றாடல் கனடா குறிப்பிட்டுள்ளது. இந்த நாட்களில் இரவு வேளைகளிலும் 23 பாகை செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதன்கிழமைக்குள் வெப்ப அலை குறையும் என கூறப்படுகிறது. புதன்கிழமைக்கு பிறகு வெப்பநிலை சுமார் 27 பாகை செல்சியஸாக குறைவதற்கு வாய்ப்பு உள்ளதாக சுற்றாடல் கனடா தெரிவித்துள்ளது.